நல்ல டேஸ்டியான சக்கரை பொங்கல் கோயிலில் கிடைக்கிறது மாதிரியே செய்யணும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlog. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க, நல்லா தண்ணி ஊற்றி. கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறது இன்னொரு மெத்தட், அது வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு எப்படின்னு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் குக்கரில் சேர்த்து ஒரு ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் நல்லா வேக விட போகிறேன். இன் பிட்வீன் வேறொரு பேனில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஸோ வந்து ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரிலாம் எதுவும் தேவை கிடையாது. லைட்டாக பாயில் ஆனால் மட்டும் போதும். இப்போ அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த சாதத்தை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே வந்து மசிச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரமாக மசியும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டி அந்த வெள்ளை கரைசலை மட்டும் இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அரை கப்லேருந்து ஒரு கப் அளவு வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம் வெல்லத்துக்கு. இப்போ கொஞ்சமாக ஒரு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் கப்பு அளவுக்கு நெய் சேர்த்து அதில் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இதை இந்த சக்கரை பொங்கல் கூட சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் இன்றைக்கே சாப்பிட்ருவீங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சில பேர் வந்து நாளைக்கு மறுநாள் வரைக்கும் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்க்க வேணாம். பச்சை கற்பூரம் சேர்க்கும் போது வந்து நல்லா கோவிலில் கொடுக்குற சக்கரை பொங்கல் மாதிரியே இருக்கும். சில பேர் வந்து சக்கரை பொங்கல் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன காரணம்? அந்த வெல்லம் தான் காரணம். ஸோ இப்போ நார்மலாக எடுத்துருக்கக்கூடிய உருண்டை வெல்லம் வந்து நார்மல் இந்த கலரில் தான் வரும். நீங்கள் கொஞ்சம் வந்து கருப்பட்டி அந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய வெல்லம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக இருக்கும். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சக்கரை பொங்கல் தயார். இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.